الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. فيا أيها الناس، أوصيكم وإياي أولا بتقوى الله، فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن من أزواجكم وأولادكم وأولادكم عدوا لكم فاحذروهم وإن تفعلوا وتفعلوا فإن الله غفور رحيم. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத்தும் சலாமும் எமது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், நல்லடியார்கள் அனைவர்களும் மீதும் உண்டாவதாக. இந்த ஜும்ஆவுக்கு சமூகம் தந்திருக்கும் என் அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளும்படி முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத் என்னும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் அல்லாஹ் எங்களுக்கு ஏராளமான நியமத்துக்களை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நியமத்தும் மறுமையில விசாரிக்கப்பட இருக்கின்றன. சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லாம் மறுமையில விசாரிக்கப்படும். வாலிப பருவம் விசாரிக்கப்படும். பணம் அல்லாஹ் கொடுத்திருந்தா அதை பத்தி விசாரணை, கல்வி அதை பத்தி அல்லாஹ் விசாரணை. எதெல்லாம் அல்லாஹ் நியமத்தாக கொடுத்திருக்கிறானோ எல்லாத்தையும் அல்லாஹ் மறுமையில விசாரிப்பான். கணித்துக்குரிய சகோதரர்களே, அதுல முக்கியமான ஒன்றுதான், ஒரு ஊர் வளர்ச்சி அடைகிறதுக்கு, ஒரு ஊர் சிறப்பாக இருப்பதற்கு காரணியாக இருப்பதுதான் குடும்பங்கள். பல குடும்பங்கள் சேரும் போது ஒரு ஊராக மாறுது, பல ஊர்கள் சேரும் போது ஒரு நாடாக மாறுது, சமூகம் உருவாகுது. குடும்பம் என்று சொல்லும் போது கண்ணியத்துக்குரியவர்களே, உம்மா வாப்பா புள்ளகள், இந்த புள்ளகளும் நியமத் ஒரு வகையில அருட்கொடை, இன்னொரு புறம் பாரம், இன்னொரு புறம் பாக்கியம், அமானிதம். மேலான சகோதரர்களே, ஊருட வளர்ச்சி ஈக்கிற குழந்தைகள்கிட்ட இருக்குது. பாரம், அமானிதம், பாக்கியம், இந்த மூணையும் உள்ளடக்கப்பட்ட ஒன்றுதான் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய புள்ளகள் தான்.
உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா என்ற பெண்மணி திருமணம் செஞ்சிருந்தாங்க. அவங்களுடைய கணவன் மரணிச்சிட்டார், பிள்ளைகள் இருக்குது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுத்பா பண்றாங்க, திருமணம் பேசி போறாங்க. அந்த உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் லஅன்த அஹப்பு இலைய மின் சம்இ வ பஸரி. யா ரசூலல்லாஹ், நீங்க என்னைய திருமணம் பேசி வாரீங்க, எனக்கு உங்களை நல்ல விருப்பம், நான் உங்களை நல்ல நேசிக்கிறேன். வஹக்கு ஸௌஜி அஸீமுன், கணவனுக்கு செய்ய வேண்டிய பொறுப்பு பெரிய பொறுப்பு. ஃபஅக்ஷா இன் அக்பல்து அலா ஸௌஜி அன் உதய்ய ஹக்க வலதி. யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏற்கனவே பிள்ளைகள் இருக்கிறாங்க, திருமணம் செஞ்சதுக்கு பின்னால கணவன் கடமையை செஞ்சு கொண்டிருப்பேன், எனக்கு ஏற்கனவே பிள்ளைகள், இந்த பிள்ளைகளுடைய விஷயத்தில ஏதாவது குறைகள் நடக்குமோ என்று பயப்படுறேன். பாரம், பிள்ளைகள் அமானிதம், சரியாக நிறைவேற்றணும். அவங்களோட கடமையை சரியாக ஒவ்வொரு பெற்றோரும் வழி நடத்தி கொண்டு போகணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு பல ஊர்களை எடுத்தா புள்ளைகள் மோசம். ஒரே ரோட்ல பாதையில சுத்தி கொண்டிருக்கிறேன், ஓதல் இல்ல, படிப்பு இல்ல, ஊரை நாசமாக்கிறதுக்கு வந்திருக்கிற சில பெற்றோர் பதுவா செய்கிற ஊராக்கள் இந்த பிள்ளையா பெற்று போட்டேன்னு பதுவா செய்றாங்க. கணித்துக்குரிய சகோதரர்களே, புள்ளைகள் வழி தவறதா அதற்கு பல காரணிகள் பேசப்படும். இந்த கொத்துபால ரெண்டு மூணு விடயங்களை சொல்றேன், எங்கட வாழ்க்கையில எது தேவையோ எடுத்துக்கொள்ளணும். அதுல முதலாவது கண்ணியத்துக்குரியவர்களே, புள்ளைகள் மோசமாகி போறாங்களா, வழி தவறி போறாங்களா, கண்ட்ரோல் இல்லாம போறாங்களா? முதலாவது காரணம் உம்மா வாப்பா பிள்ளைண்டா புள்ள பிள்ளை. மார்க்கம் திருமணம் முடிக்கிற டைம்ல உங்களோட மகனுக்கு எப்படி பெண் தேடணும் என்றதை மார்க்கம் சொல்லி, உங்களோட மகனுக்கு தேடுற புள்ள எப்படி இருக்கணும்டா, தீனுள்ள ஒரு புள்ளைய முடிச்சுக்கோ வெற்றி பெறுவாங்க அதையும் சொல்லுது. தீனுள்ள ஒரு மனைவி வரணும் வீட்டுக்கு, சாலிஹான ஒரு பெண் வரணும். இதுதான் பேசிக். புள்ள உருவாகிறதுக்கு முதலாவது அங்க உம்மா வாப்ப சீராகணும். உலகத்துல என்னென்ன பொருள் விலை கூடி வாங்கணுமோ அதை விட சிறந்த ஒன்று இருக்கும்டா சாலிஹான ஒரு பெண் தான், தீனுள்ள ஒரு பெண். தீனுள்ள ஒரு பெண்ணை முடி வாழ்க்கை வெற்றியாகும்.
அதே மாதிரி ஏந்த மகளுக்கு ஒரு மாப்பிள்ளை பேசுற, நல்ல ஒருத்தரை பேசுங்களே. பொதுவா நடைமுறையில் இருக்கிறது வெளிநாட்டு மாப்பிள்ளை, இவ்வளவு சம்பளம், இன்னின்ன ஆபீசர் வைக்கிறார், அக்கௌண்டர் வைக்கிறார், இன்னின்ன ஜப்ல வைக்கிறாரு. இத பார்த்தாச்சு இங்க வீட்டுல பேசுவாங்க, வெளிநாட்டு மாப்பிள்ளை மகனுக்கு வர போறார். அவர் வேலை செய்யற கம்பெனியை பார்க்கல, ஹராமான கம்பெனியா எடுக்கிற சம்பளம் ஹராம். உங்களோட பிள்ளைய ஹராத்த உலக்கிறோத்தரை கொடுக்குறீங்க. எல்லாம் பாதுகாப்பதும். வரக்கூடிய கணவன் எப்படி பிறந்தா மண் தர்மோன தீனஹு வகுலுகஹு ஃபஸவ்விது. நல்ல மார்க்கம் உள்ள ஒரு ஆண் கிடைச்சிட்டாரா, ஒரு புள்ள கிடைச்சிட்டா, ஒரு கணவன் எனக்கு என் புள்ளைக்கு வரக்கூடிய ஒருத்தர் கிடைக்கிறாரா, நல்ல அகலா அமலோட இருக்கிறாரே, முடிச்சு வைங்கோடு ஹதீஸ் சொல்லுது. தீன் பிளஸ் தீன் சேர்ற டைம்ல வரக்கூடிய ப்ராடக்ட் தீனோட தான் இருக்குது. இங்க தவறாகிற டைம்ல கணவன் நல்லம், மனைவி மோசம், தொழுகை இல்ல, ஓதல் இல்ல, அமல் இல்ல, புள்ள அங்க ஃபாலோ பண்ணு. வாப்பட்ட ஓதல் இல்ல, வாப்பட்ட தொழுகை இல்ல, புள்ள அங்க ஃபாலோ பண்ணுது. கணித்துக்குரிய சகோதரர்களே, முதலாவது பிழை நாங்க தெரிவு செய்யற மனைவியாக இருக்கலாம், எங்கட பிள்ளைக்கு தெரிவு செய்யற கணவனாக இருக்கலாம். கணித்துக்குரிய சகோதரர்களே, தெரிவு சரியாக அமையணும். ஒரு கம்யூனிகேஷனுக்கு போயிட்டாரு, பிரிண்ட் எடுக்க போனாரு, வச்சாரு, எனக்கு பத்து காப்பீஸ் வேணும்ன்றாரு, பத்து காப்பீஸ் எடுக்கப்பட்டுச்சு, எடுத்தான் கிளியர், ஒன்றும் கிளியர் இல்லாம. மெஷின் அப்செட்டா, மெஷின் நல்லம், ஒரிஜினல் எடுத்து பார்க்கிறாரு, ஒரிஜினலா கிளியர் இல்ல, அங்க வரக்கூடிய அந்த காப்பி கிளியர் இல்லாம இருக்கு. ஒரிஜினல் உம்மா வாப்பா இவங்க எவ்வளவு மார்க்கம் இருக்கிறோ, எவ்வளவு தீன் இருக்கிறோ, மார்க்க பற்றி அகலோ இது எப்படி இருக்கிறோ, அத மாதிரி தான் புள்ளத்தை எதிர்பார்க்கலாம். கணத்துக்குரிய பெற்றோர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு பல பெற்றோர் எதிர்பார்க்கிற எனக்கு ஓத தெரியா, ஆனா என்ன புள்ள ஓதணும், நான் தொழுகிறேன் இல்ல, எப்படியோ வாழ்ந்துட்டேன், என்ன புள்ள தொழணும் எதிர்பார்க்கிறது. லா யஸ்தகீமு தில்லு வல் ஊது அஅவஜ். குச்சி நேரம் இருந்தா நிழல் நேரம் வரும். பல மொழி இருக்குது, குச்சி வளைஞ்சி இருக்குது, நிழல நேரம் எதிர்பார்க்கிறோம், வராது, அது நடக்காது. புள்ளகள்ட ரிசல்ட் மோசமாக இருக்குது. புள்ளகளை பார்க்கிற டைம் சந்தோஷம் இருக்காது. புள்ளகள் சீராகணும்டா உம்மா வாப்பா சீராகுவோம். எங்கள் தோதனிக்கணும், எங்கள்கிட்ட தொழுகைக்கணும், எங்கள்கிட்ட அகலாக்கிக்கணும். அது அப்படியே புள்ளகள்கிட்ட கண்ணாடி மாதிரி பார்க்கலாம்.
இது முதலாவது. இரண்டாவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, புள்ளகள் எங்கட ட்ரக்க விட்டு வெளியே போயிட்டாங்க ஹஸ்ரத்னு சொல்ற எத்தனையோ பேருக்கு ஒன்றும் செய்யலாம். நான் நிராசை அடைஞ்சிட்டேன். ஸ்கூல் எடுங்கோ, சில ஆசிரியர்கள் கூட சொல்றேன், அவனை திருத்தேலாம் அவங்களை திருத்தேலாம், ஏன் வெளியே போயிட்டான், லைனை விட்டு வெளியே திருத்தேலாண்டு முடிவெடுத்தாச்சு. ஆனா சூரத்து யூசுப் எடுங்கோ, யாக்கூப் நபிக்கு பன்னிரண்டு புள்ள, பன்னிரண்டு புள்ளகளை வளர்த்தெடுக்கிறாரு யூசுப் நபி. இவர் சிறுவயதில ஒரு கனவு காண்றார். رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. வாப்பா பதினொரு நட்சத்திரம், சூரியன் சந்திரன் எனக்கு சுஜூ செய்வதாக கனவு கண்டேன் என்று வாப்பட்ட சொல்றார். இப்ப வாப்பாக்கு ஏற்கனவே வளப்பம், மற்ற புள்ளகள் இவரோட கொஞ்சம் அகை, இவரோட கொஞ்சம் அக்லாக்குல மோசம், பொறாம வெறுப்போட இருக்கிறாங்க மற்ற புள்ளகள். இது வாப்பாக்கு தெரியும். மற்ற புள்ளகள் இவரோட கொஞ்சம் அட்டாக் ஆயிக்கிறது, கொஞ்சம் மோசமாயிக்கிறது, வெறுப்போட இருக்கிறது விளங்குது. சொன்னாரு மகன், லா தகுசு சுருயா காலா இஹ்வதிக, இப்ப என்கிட்ட சொன்ன இந்த கனவை உண்ட நான தம்பிட்ட சொல்லினவான், உங்களுக்கு சூழ்ச்சி செய்வாங்க. இது வாப்ப சொல்ற ஒரு மகன் மத்த மகன் மாற பத்தி. இதே நிலைமை தான் இன்றைக்கு எத்தனையோ பேரண்ட்டுக்கு விளப்பம், என் புள்ள தக்க விட்டு வெளியே என்ன செய்யற. இதே புள்ளைகள் என்ன செஞ்சாங்க, அந்த யூசுப்ப விளையாட கூப்பிட்டு போயிட்டு அடிச்சு கிணத்துல போட்ட வரலாறு. அதுக்கு பின்னால அந்த யூசுப்ப எகிப்துல கொண்டு போயிட்டு விற்றாங்க, அங்க வளர்ந்தாரு. வாப்பவ விட்டு புள்ளைய பிரிச்ச புள்ளைகள் எவ்வளவு ஆக மோசமான வேலை. வாப்பவையும் யூசுஃபையும் பிரிச்ச மத்த புள்ளைகள். இவர் அழுது அழுது கண் ரெண்டும் குருடாயிருச்சு. ஏன் அழுக? இந்த புள்ளைகளுக்கு பதுவா செஞ்சாரா? இல்ல. புள்ள மோசம் பதுவா செஞ்சாரா? இல்ல. யாக்கூப் நபி செஞ்ச வேலை இதை ஒவ்வொரு பெற்றோரும் செய்யணும். யாக்கூப் நபி அவர் தனது இருந்த அந்த ஹைமா, அந்த வீடு, அந்த வீட்டை விட்டு இன்னொரு பகுதியில ஒரு மண் சிவர்ல ஒரு சின்ன ஒரு ரூம் ஒன்றை கட்டினார். அதுல தனிமையாக இரவுல அழுது அல்லாஹ் துஆ கேட்டார், இஸ்திக்பார கூட்டினாரு. எத்தனையோ வருடத்துக்கு பின்னாலே இந்த யாக்கூப் நபியுடைய அமல், உம்மா வாப்பட அமல் எவ்வளவு கூடுதோ, புள்ள மோசமாக இருந்து அல்லாஹ் கொண்டு சேர்த்திருவான், நல்ல ஒரு புள்ளையாக ஆக்கிடுவான். உம்மா வாப்பட அமல் சீராகணும். யாக்கூப் நபியுடைய அமல் கூடிச்சு, கண்ணும் கண் ரெண்டும் குருடு, அழுது கொண்டே அல்லாஹ்க்கு துஆ கேட்கிறேன். பல வருடத்துக்கு பின்னால எந்த புள்ள அடிச்சாங்களோ, எந்த புள்ள தூக்கி கிணத்துல போட்டாங்களோ, எந்த புள்ள வாப்பா விட்டு பிரிச்சாங்களோ, அதே புள்ள அந்த யூசுப் காலடியில வஇன் குன்னா.
லகாசிஹீன், நாங்க தவறு செஞ்சிட்டோம், எங்களை மன்னிச்சுக்குங்கோன்னு கேட்டான். எவ்வளவு வெறுப்பாக இருந்த அந்த புள்ளகளை அல்லாஹ் அப்படியே மாத்தினான். உம்மா வாப்பட அமல் கூடணும், புள்ளகள் அல்லாஹ் சீராக்கிடுவான். இது ரெண்டாவது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மூணாவது பாருங்க, எப்ப வீட்டுக்கு நாங்க ஹராத்த கொண்டு போயிட்டு சேர்க்கிறோமோ எங்கட புள்ளகள் மோசமாய்ப்பான். உடுப்பைக்கலாம், சாப்பாடைக்கலாம், நாங்க ஈக்கிற இடமைக்கலாம். இனத்தருக்கு போக வேண்டிய காணி துண்டுல வீட்டை கட்டுகிற, இனத்தருக்கு போக வேண்டிய கடையில இவர் பிசினஸ் செஞ்சு கொண்டிருக்கிறார். மேலான சகோதரர்களே, ஹராம் எப்ப வீட்டுக்கு போகுதோ புள்ளகள் மோசமாய்ப்பான், நல்ல வரமாட்டான். அபு துஜானா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி, இவருடைய வரலாறு எடுங்கோ. இவர் இவரை பத்தி பேசுறேன்டா உஹது யுத்தம் தனிமையாக பேசணும். அவ்வளவு ஒரு வீரர் அபு துஜானா ரலியல்லாஹு அன்ஹு. இவர் ஒவ்வொரு நாளும் சுபஹ் தொழுகையோட வீட்டுக்கு ஓடிடுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க, இவர் ஒரே ஓடுறாரு, மற்ற சஹாபாக்கள் இருந்து ஸிக்ர்ல துஆல இருக்கிறார், இவர் அவசரமா போறார். ஒரு நாள் புடிச்சிட்டார், யா அபா துஜானா, அபூ துஜானா வெளியில போ, எங்க போறீங்க? அலைஸ லக இன்தல்லாஹி ஹாஜா, உங்களுக்கு அல்லாஹ்ட்ட கேட்க ஒன்றும் இல்லையா? சுபஹ் தொழுகை முடிஞ்சதோட ஓடுறாரு. சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் லீ சபப், நான் போறதுக்கு காரணம் இருக்கு யா ரசூலல்லாஹ். ஜாரும் யஹூதியும், என் வீட்டுக்கு பக்கத்து வீடு ஒரு ஒரு யூதருடைய வீடு. ஒவ்வொரு பேரண்ட்டும் இந்த சம்பவத்தை ஞாபகம் வச்சுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உழைக்கிற டைம்ல ஹலாலா வருகுதா ஹராமா வருகுதான்னு பாருங்க. யா ரசூலல்லாஹ், என் வீட்டுக்கு பக்கத்து வீடு ஒரு யூதருடைய வீடு, அவருடைய வீட்டில வீட்டு முத்தத்தில ஈச்சப்பழ மரம் ஒன்று இருக்குது, அதுல ஈச்சப்பழங்கள் பழுத்திருக்குது. பொதுவாக இரவுல பழங்கள் கீழே விழும். இந்த ஈச்சப்பழ மரத்துல ஒரு கீழே எங்கட முத்தத்தை எட்டி பார்த்து கொண்டிருக்குது, எங்கட முத்தத்தை நோக்கி வந்தீங்க. இது அப்பத்தின் இரவுல காத்தடிக்கிற டைம்ல அந்த ஈச்சப்பழம் முழுகுது, எங்கட ஊட்டி விட்டு முத்தத்துல முழுகுது. நான் அவசரமாக தொழுது தோன்றேன் யா ரசூலல்லாஹ், இந்த ஈச்சப்பழங்களை ஒன்று சேர்த்து அந்த போக்கை கொடுத்து நான் போகாட்டி என் புள்ளகள் புரட்சி அராத்து திட்டுங்க யா ரசூலல்லாஹ். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அபூபக்கர் அன்னைக்கு இது கேள்விப்படுகிறது. உடனே போறாங்க, அந்த யகூதி அந்த மரத்தை வாங்குறாங்க, வாங்கி இவருக்கு கொடுக்குறாங்க. யா அபா துஜானா, இந்தாங்கோ உங்களுக்கு நான் அதிகமாக தாரை எடுத்துக்கோங்க. புள்ளகள் இப்ப ஹலால தின்னது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது மூணாவது காரணம். புள்ளகள் எப்ப ஹராத்த தின்றாங்களோ, எப்ப ஹராத்த உடுக்குறாங்களோ, ஹராமான இடத்துல புலங்குறாங்களோ, புள்ளகள்கிட்ட நல்ல ரிசல்ட்டை பார்க்கலாம். முதலாவது உம்மா வாப்பா அமல் சீராகணும். இரண்டாவது புள்ள கட்ட விட்டு வெளியவா உம்மா வாப்பா அமல கூட்டணும். மூணாவது ஹராம் வீட்டுக்கு கலக்க கூடாது. நாலாவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கும் புள்ளகளுக்கும் இடையில கெப்பிக்க கூடாது. கெப்பி இருந்தா கனெக்ஷன் குறைஞ்சிச்சா புள்ளகளுக்கு இருந்து நல்ல ரிசல்ட்ட பார்க்கலாம். புள்ளகளோட விளையாடணும், புள்ளகளோட பேசணும், அவங்களோட கொஞ்ச நேரம் கழிக்கணும். இதை மார்க்கம் சொல்லுது. முத்தமிடணும், அன்பு இருக்கணும், பரிமாறப்படணும். உங்களிலிருந்து கணவன் மனைவி என்ற உறவை ஏற்படுத்தினது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. வஜஅல பைனக்கும் மவத்தத வரஹ்மா, அவங்களுக்கு அந்த அன்பை வதூத் மவத்தா ரஹ்மா அல்லாஹ்வுடைய ரஹீம், இதிலிருந்த அந்த அன்பை நாங்க போட்டுகிறோம். இது வேற யாருக்கும் கிடைக்காது. இல்லீகல் கனெக்ஷன் இருக்கக்கூடிய பேட் லவ், இதால வரக்கூடிய அன்பு இது அன்பல்ல, இது பிரிஞ்சிடும். இந்த அன்பை அல்லாஹ் உருவாக்குறான். ஹலாலான விதத்துல நிக்கா இந்த அன்பை உருவாக்கினது. இத புள்ளகள் உம்மா பாப்பா எதிர்பார்க்குது. உம்மா பாப்பா கேட்ப விட்டாங்க, புள்ளகளோட பேசல, எங்கட ஜொப்புன்னு பாக்குறோம், எங்கட தொழிலுன்னு பாக்குறோம், புள்ளகளோட அவங்களை பராமரிக்கிற ரியாய ஒன்று இல்ல. இன்றைக்கு மாட்டு பட்டிக்குது, ஆட்டு பட்டிக்குது, திறந்துட்டா மேய்ஞ்சிட்டு வரும். இத மாதிரி புள்ளகளை உடவான் என்று மார்க்கம் சொல்லுது. புள்ளகளை தர்பியத்தோட வளர்த்தெடுப்போம். எப்புட வானம் கெட்ட நண்பர்கள் உருவாகுவாங்க. புள்ளகள் இரவுல போவான், என்ன பாவம் செய்யறான்னு உம்மா வாப்பான்னு சொல்ல மாட்டான். கெட்ட நண்பர்கள் உருவாகினா புள்ளட வாழ்க்கை மோசமாகும். அன்புக்குரியவர்களே, இதுல இந்த கெட்ட நண்பன் சொல்ற டைம்ல டைம் போதாது. அதுல ஒன்றுதான் எங்கட ஊர்ல இருக்கக்கூடிய கெட்ட நண்பர்கள். இன்னொன்று, நாங்க எங்க ஸ்கூல் போறோமோ வெளியே பகுதிகளுக்கு போறோம், அங்க உருவாகக்கூடிய நன் முஸ்லிம் ஃப்ரெண்ட்ஸ், இதுல வரக்கூடிய எஃபெக்ட்ஸ் நிறைய இருக்குது. இது ரெண்டாவது. மூணாவது, கெட்ட நண்பர்கள் என்று சொல்ற டைம்ல ரோபோ நண்பன் உருவாகுவான். இந்த ரோபோ நண்பன்ல மேலானவர்களே, இன்றைக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய ரோபோ நண்பன் இன்றைக்கு மீடியா புள்ளகளே மோசமான ஒரு ஒரு குணத்தை உருவாக்குற தன்மையை ஏற்படுத்துது. மேற்கத்தேவியன் உருவாக்கின சில கேம்ஸ் இன்றைக்கு புள்ளகள் விளையாடுறான். ரோபோ நண்பன் அது கேமாக வந்திருக்கிறான். வீட்டுக்குள்ளாலே போன்ல எங்க பார்த்தாலும் புள்ள அதோட பாப்பா எங்க, உம்மா எங்க? முதலாவது யோசிப்போம், இது ஹலால ஹராமாண்டி. யார்கிட்ட கேட்டோம்? ஒரு அசரத்துல கேட்டோமா? அஞ்சு விஷயம் மார்க்கத்தில் பாதுகாக்கப்படணும். அந்த அஞ்சுக்குள்ளால இருந்தா தான் எந்த விளையாட்டும் ஹலால், இல்லாட்டி ஹராம். ஒன்று ஹிஃப்துத்தீன், மார்க்கத்தை பாதுகாக்கிற விளையாட்டு அது ஹலாலைக்கு, மார்க்கத்தை பாழாக்குது. தொழுகை இல்ல, ஓதல் இல்ல, இப்படியான விளையாட்டு எல்லாம் ஹராம்.
நஃப்ஸ், உயிரை பாதுகாக்கிற விளையாட்டா அது ஹலால், உயிரை நீக்கிற விளையாட்டு ஹராம். ஹிஃப்முல் அகல், புத்திய பாதுகாக்கிற விளையாட்டு ஹலால், அதை நீக்கிற விளையாட்டு ஹராம். ஹிஃப்முல் மால், பணத்தை பாதுகாக்கிற விளையாட்டு ஹலால். ஹிஃப்முல் வக்த், நேரத்தை பாதுகாக்கிற விளையாட்டு ஹலால். இதை விட்டு வெளியே போற எல்லா விளையாட்டும் ஹராம். இன்றைக்கு மேற்கத்தவையில் உருவாக்கின எந்த கேமாக இருந்தால் உலமாக்கள் பேசுற எல்லாம் ஹராம். உங்களோட புள்ளைகள் விளையாடுறது ஹராத்து. ஓதுறதுக்கு ஆசை இல்லை, தொழுகிறதுக்கு ஆசை இல்லை, அமல் செய்ய ஆசை இல்லை, உம்மா வாப்பாக்கு கட்டுப்பட ஆசை இல்லை. ஏன் எல்லாத்தையும் அங்க இது அப்படியே வந்து தடை செஞ்சு பிளாக் பண்ணி அதை காட்டி கொண்டிருக்கிறேன். எத்தனையோ புள்ளைக்கு பெயரை வச்சுக்கிறீங்க, எத்தனையோ கேம்ஸ் இருக்குது. கல்ஃப் கண்ட்ரீஸ்ல எல்லாம் ஹராமாக்கப்பட்ட விளையாட்டுகள். ப்ளூ வேல்டு சில வெஹிக்கல் அடிச்சிருந்தான் கொஞ்ச நாளைக்கு முன்னால. அது கடைசிக்கு அதுல ஸ்டேஜ் என்னன்னா தற்கொலை. தற்கொலை இஸ்லாத்தின் ஹராம். அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு சேர்க்கிற விளையாட்டு எல்லாம் ஹராம். அதை அப்படியே பேன் பண்ணினாங்க. அதுக்கு பின்னால எவ்வளவு விளையாட்டுகள் வந்துச்சு. புள்ளைக்கு கஷ்டப்பட்டு பெயரை வைக்கிறீங்க, முஹம்மதுன்னு, ஜைதுன்னு, அஹ்மதுன்னு, நல்ல சஹாபாக்கள் பெயர், நபிமாருடைய பெயர் வச்சா அந்த புள்ள அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும். ஆனா இன்றைக்கு அவங்க ஷேர் பண்ணிக்க கூடிய, பப்ளிஷ் பண்ணிக்க கூடிய கேம்ஸ்ல ஒன்றை சொல்றேன், players unknown battle ground PUBG. இந்த கேம்ஸ்ல என்டர் ஆகுற டைமே எத்தனையோ சிலைகளை வணங்கணும். உங்களோட புள்ள வணங்கினாத்தான் அவனுக்கு ஆயுதம் கிடைக்கும், பாயிண்ட் கிடைக்கும். இது யாரு பாக்குறேன்? இந்த சிற்க வைக்கிற புள்ள வீட்டுக்குள்ளாலே, சிற்கோட வீட்டுக்குள்ளால முகம்மது என்ற பெயரோடு இருக்கிறான். ஏழு புள்ள பெருமையா சொல்லுவோம், ஏதாவது ஒரு ரிசல்ட் எடுத்தா, ஆனா வீட்டுக்குள்ளால ஒரு முஸ்லிம் காய்க்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். கணியத்துக்குரிய சகோதரர்களை, புள்ளைகள் சீராகணும்டா நாங்க கொஞ்சம் அலர்ட் ஆயிப்போம். எங்களோட புள்ளைகளை வழி காட்டுவோம், அவங்களுக்கு என்ன வழி இருக்குதோ அதை செஞ்சு கொடுப்போம். புள்ளைகள் சரியா சரியாகணும்டா ஊர்ல குர்ஆன் அந்த புள்ளைக்கு கொடுக்கப்படணும். எல்லா கல்வியையும் கொடுக்கிறேன், லட்சக்கணக்கு செலவழிக்கிறோம், ஒன்றும் இல்லை. துன்யா தேவைத்தான். அதால எத்தனையோ சர்டிபிகேட் இங்க இருக்கும் வரைக்கும் இருக்கும், கபருக்கல்ல. உங்களுக்கு உங்களோட புள்ள சாலியான புள்ளைய வர வேண்டாம், குர்ஆன கொடுங்க. அந்த குர்ஆனால பாடமாக்குறானா மறுமையில உங்களுக்கு கிரீடம், மறுமையில பெற்றோருக்கு அந்த உடுப்பு உடுப்பாட்டப்படும். அந்த உடுப்பு லா தகூமு லஹுமா ஃபித் துன்யா, துன்யால அதுக்கு எந்த நிகரும் இல்லை, அவ்வளவு பெருமதி. கேட்பாங்க அண்ணா லிஹாதா, இதெல்லாம் எனக்கு எங்காலாண்டு பெற்றோர் கேட்பாங்க. அங்க மலக்குமார்கள் தீர்ந்து பதில் வரும், பி அக்ஸி வலதிக்குமால் குர்ஆன், உங்களோட புள்ளைக்கு குர்ஆன் கொடுத்தீங்களே, அதனால அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துறான். ஆகிரால கண்ணியம். புள்ளைக்கு குர்ஆன கொடுக்குறீங்களா, புள்ள ஓதுறான், ஓத ஓத உங்களுக்கு நன்மை. நீங்க கபர்ல புள்ள அங்க அக்கௌண்ட்ல திறக்க தேவையில்லை, அது ரன் ஆகி கொண்டே இருக்கும். புள்ள ஓத துஆ செய்ய எல்லாம் கபருக்கு வந்து கொண்டே இருக்கு. இந்த தியாகத்தை ஒவ்வொரு பெற்றோரும் செய்யணும். அபுல் ஹசன் அலி அன் நத்வி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, எந்த ஊர்ல குர்ஆன் மத்ரஸா இல்லையோ அந்த ஊர் அந்த ஊருக்கு அந்த ஊர்ல யல்ஹருல் முர்தத்தூன், மதம் மாறியவர்கள் உருவாகுவாங்க. ஆரம்பத்தில் சொன்னேன், புள்ளகளால தான் ஊர்ல வெளிச்சம் இருக்குது. அந்த புள்ளகளுக்கு குர்ஆன் கொடுக்கப்படணும். குர்ஆன் மத்ரஸா பேசிக். இது இல்லாம புள்ள வெளியே போறானா பெரிதாகுவான், அவனுக்கு ஓத தெரியா, வழிகாட்டல் இல்ல, துஆ தெரியா, நபியுடைய ஹதீஸ் தெரியா. இவன் அவன் திருமணம் செய்வான், அவனுக்கு வார புள்ள அதே லைன்ல போகும். புள்ளகளை சீராக்குவோம். ஊர்ல ஒவ்வொரு ஊர்லயும் மத்ரஸா முக்கியம், குர்ஆன் மத்ரஸா முக்கியம். அந்த ஊருக்கு பரக்கத் வேண்டாம், மத்ரஸா நடக்கணும், குர்ஆன் ஓதப்படணும். மஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தி மின் புயூத்தில்லாஹ், எந்த வீட்ல எந்த இடத்துல அல்லாஹ்வுடைய மாளிகையில அங்க சேர்ந்து குர்ஆன் ஓதுறாங்களோ நாலு விஷயம் கிடைக்கும். ஒன்று, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கிக் கொண்டிருக்கும், அந்த ஊருக்கே இறங்கும், மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்ளுவாங்க. நஸலத் அலைஹிமுஸ் சகீனா, அமைதி இறங்கும். அல்லாஹ் அவனோடு இருக்கக்கூடிய மலக்குமார்கள்ட்ட பெருமையா பேசுவான். இது ஊருக்கு கிடைக்கிற பெரிய கிஃப்ட். மதரசாக்கள் இருக்கணும். மதரசாக்கள் இல்லையா, குர்ஆன் ஓதுறதுக்கு ஆட்களுக்கு கஷ்டமாய்க்குதா, ஹஸ்ரத் ஓதி கொடுக்கிறாரு இல்லையா, ஊர்ல இல்லாட்டி முசீபத் இறங்கி கொண்டிருக்கும். அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்கட புள்ள சீராகணும்டா நாங்க சீராகுவோம். எங்கட புள்ளைக்கு வழிகாட்டியாக குர்ஆனை கொடுப்போம். ஒவ்வொரு வீட்டிலையும் ஹாபிஸ் உருவாகணும், ஒவ்வொரு வீட்டிலையும் ஆலிம் உருவாகணும். நடமாடும் குர்ஆன் வீட்டுல வலதுன் சாலிஹுன் யதுஉலா, துஆ கேட்கிற நல்ல சாலிஹான புள்ளைய விட்டுட்டு போங்க. அது கேட்கும் காலம் எல்லாம் உங்களுக்கு அங்க உங்களோட மன்னர பொன்னரையாகும், மஹ்ஷர் வெளிச்சமாகும், சுவர்க்கம் கிடைக்கும். எங்கட பிள்ளைகாலே சீராக்குவோம், நாங்களும் சீராகுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. யாழ் எங்களுடைய பாவங்களை மன்னித்திரியா.